வணக்கம். எங்கள் சேனலுக்கு வருக. ஊக்கமளிக்கும் வீடியோக்களை மட்டும் பார்ப்பது மட்டுமல்லாமல் அவை ஒவ்வொன்றையும் கொண்டு உங்கள் வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளுங்கள். இன்றைய வீடியோ வெறும் தகவல் மட்டுமல்ல, உலகின் மிகவும் வெற்றிகரமான சில நிறுவனங்களை நிர்வகிக்கும் உலகத்தால் மிகவும் கவனம் செலுத்தப்படும் சில நபர்களையும் மனித வரலாற்றில் மிகவும் மதிக்கப்படும் கலாச்சாரங்களில் ஒன்றான ஜப்பானியர்கள் உருவாக்கிய ஒரு ஒழுக்க அமைப்பில் நாம் மூழ்க இருப்பதால் உங்களுக்குள் உள் மாற்றம் ஒன்று உருவாகும். உங்களிடம் இதை கேட்கிறேன். நீங்கள் எப்போதாவது சோம்பேறியாக, கவனம் செலுத்தாமல், சீரற்றதாக உணர்ந்திருக்கிறீர்களா? அல்லது நீங்கள் எதையாவது தொடங்கி முடிக்கவே இல்லை என்று உணர்ந்திருக்கிறீர்களா? நீங்கள் இலக்குகளை நிர்ணயித்து சில நாட்களுக்கு பிறகு வேகத்தை இழந்திருக்கிறீர்களா? நீங்கள் வெற்றி பெற ஒழுக்கமாக உற்பத்தி திறன் கொண்டவராக மாற விரும்புகிறீர்கள் என்று சொல்கிறீர்களா? ஆனால் எங்கு தொடங்குவது என்று தெரியவில்லையா? நீங்கள் தனியாக இல்லை. இந்த வீடியோ அதை என்றென்றும் மாற்றும். ஏனென்றால் ஜப்பானியர்களின் ஒழுக்கத்தை உந்துதலாகவோ அல்லது மனநிலையாகவோ கருதவில்லை. அவர்கள் அதை ஒரு வாழ்க்கை முறையாக, மனநிலையாக, தினசரி முறையாக, உங்கள் முதுகு எலும்புக்குள் ஆழமாக பதிந்துவிடும் ஒரு பழக்கமாக கருதுகிறார்கள். இனி நீங்கள் ஒழுக்கமாக இருக்க முயற்சிக்க வேண்டியதில்லை, நீங்கள் ஒழுக்கமாக மாறுகிறீர்கள். இன்று ஒழுக்கத்திற்கான 7 சக்தி வாய்ந்த ஜப்பானிய விதிகளின் மூலம் நான் உங்களை அழைத்துச் செல்கின்றேன். வெறும் கோட்பாடுகள் மட்டுமல்ல, குறிப்புகள் மட்டுமல்ல, ஒவ்வொரு விதியும் சக்தி வாய்ந்த நிஜ வாழ்க்கை எடுத்துக்காட்டுகளுடன் தெளிவான அர்த்தத்துடன் விளக்குகின்றேன். அதை உங்கள் சொந்த வாழ்க்கையில் எவ்வாறு பயன்படுத்தலாம். நீங்கள் முன்பு தோல்வி அடைந்திருந்தாலும், இப்பொழுது நீங்கள் தொலைந்து போனதாக உணர்ந்தாலும், ஒவ்வொரு விதியும் ஏன் முக்கியமானது என்பதையும், அது உங்கள் மனநிலை, பழக்க வழக்கங்கள் மற்றும் தினசரி ஒழுக்கத்தை எவ்வாறு முழுமையாக மீண்டும் கட்டி எழுப்புகிறது என்பதையும் நீங்கள் காண்பீர்கள். எனவே நீங்கள் ஒரு காரியத்தை செய்ய வேண்டும் என்று நான் விரும்புகின்றேன். இறுதி வரை பாருங்கள். ஏனென்றால் ஒரு விதி உங்கள் மனதை திறக்கக்கூடும், ஆனால் 7 விதியும் சேர்ந்து உங்கள் வாழ்க்கையை மாற்றும். இது ஒரு ஊக்கமளிக்கும் பேச்சல்ல, இது ஒரு குறுக்கு வழி அல்ல, இது உண்மை. நாங்கள் தொடங்குவதற்கு முன் இப்போதே எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வாழ்க்கையை மாற்றும், ஆழமாக ஆராய்ச்சி செய்து உங்களை ஊக்குவிக்கும், ஆனால் நீங்கள் அடையக்கூடிய வெற்றிக்கு வழிகாட்டி கைசன். ஒவ்வொரு நாளும் சிறிது முன்னேற்றம். கைசன் கிஷன் என்பது ஜப்பானிய கலாச்சாரத்தில் மிகவும் சக்தி வாய்ந்த யோசனைகளில் ஒன்றாகும். இதன் பொருள் சிறந்த மாற்றமாகும், ஆனால் பெரிய மாற்றமல்ல, ஒரே இரவில் மாற்றமல்ல. இது ஒவ்வொரு நாளும் சிறிய முன்னேற்றத்தை குறிக்கிறது. இதை நான் இப்படி விளக்குகின்றேன். நீங்கள் ஒவ்வொரு நாளும் 1% மட்டும் மேம்படுகிறீர்கள் என்று கற்பனை செய்து பாருங்கள்.
10% அல்ல, 100% அல்ல, ஒன்று மட்டும். இது சிறிதாக தெரிகிறது. ஆனால் நீங்கள் ஒரு வருடத்திற்கு அதை செய்தால் நீங்கள் 365% சிறப்பாக இருக்க மாட்டீர்கள். நீங்கள் 37 மடங்கு சிறப்பாக இருப்பீர்கள். அதுதான் கூட்டு வளர்ச்சியின் கணிதம். ஜப்பான் உலகின் மிகவும் சக்தி வாய்ந்த பொருளாதாரத்தில் ஒன்றாக மாறியது என்பதற்கு பின்னால் உள்ள ரகசியம் இதுதான். இரண்டாம் உலகப் போர் கிட்டத்தட்ட அனைத்தையும் அழித்த பிறகும் ஒரே இரவில் எல்லாவற்றையும் சரி செய்ய முயற்சிப்பதற்கு பதிலாக தொழிற்சாலைகள், பள்ளிகள், வீடுகள் ஆகியவற்றில் ஒவ்வொரு நாளும் சிறிய மாற்றங்கள், ஒரு சிறிய செயல்முறை மேம்பாடு, ஒரு சுத்தமான மேஜை, உற்பத்தியில் ஒரு சிறிய படி, ஒரு கண்ணியமான வாடிக்கையாளர் தொடர்பு ஆகியவற்றில் அவர்கள் கவனம் செலுத்தினர். இவை அனைத்தும் சேர்ந்து டொயோட்டோ, சோனி, ஹோண்டா போன்ற ஜப்பானிய நிறுவனங்கள் உலகத்தில் தலைசிறந்த நிறுவனங்களாக மாறின. உண்மையான உதாரணம், உலகின் மிகப்பெரிய கார் நிறுவனங்களில் ஒன்றான டொயோட்டோ அவர்களின் சிறந்த கார்கள் இருந்ததால் மேலே உயரவில்லை. கைசன் காரணமாகவே அவை மேலே உயர்ந்தன. டொயோட்டோ தொழிற்சாலைகளில் ஒவ்வொரு தொழிலாளியும், புதிய தொழிலாளியும் கூட, ஒரு சிக்கலை கண்டாலோ அல்லது ஒரு மேம்பாட்டு யோசனையை இருந்தாலோ முழு உற்பத்தி வரிசையையும் நிறுத்த அனுமதிக்கப்படுகிறார்கள். $1 பில்லியன் கார் நிறுவனமும் ஒரு வழக்கமான தொழிலாளியும் ஒரு சிறிய முன்னேற்றத்தை பரிந்துரைக்க இயந்திரங்களை நிறுத்த முடியும் என்று கற்பனை செய்து பாருங்கள். அது கைசன். இது சிறிய மாற்றத்தின் சக்தியை மதிக்கிறது. ஒரு தொழிற்சாலை தொழிலாளி கூறினார், ஆரம்பத்தில் எனது யோசனைகள் ஏன் முக்கியம் என்று எனக்கு புரியவில்லை. ஆனால் நான் ஒவ்வொரு முறையும் பேசி ஒரு மாற்றத்தை செய்யும் பொழுது செயல்முறை மேம்பட்டது. மேலும் கார்களை உருவாக்குவது மட்டுமல்ல, ஒரு சிறந்த அமைப்பை உருவாக்குவதும் எனக்கு பெருமையாக இருந்தது. அதுதான் ஒழுக்கம், அதுதான் உரிமை, அதுதான் கைசன். இப்போது உங்களை பற்றி பேசலாம். நீங்கள் நாளை விழித்தெழுந்து திடீரென்று உலகின் மிகவும் உற்பத்தி செய்யும் நபராக மாறத் தேவையில்லை. நீங்கள் 30 நாட்களில் கோடீஸ்வரராக தேவையில்லை. ஒரு வாரத்தில் உங்கள் உடலை மாற்ற தேவையில்லை. நீங்கள் ஒவ்வொரு நாளும் ஒரு கேள்வியை கேட்க வேண்டும். இன்று 1% மட்டும் என்ன மேம்படுத்த முடியும்? ஒருவேளை அது உங்கள் படுக்கையை உருவாக்குவது. ஒருவேளை அது 10 நிமிடங்கள் படிப்பது. ஒருவேளை அது பயனற்ற செயலியை நீக்குவது. ஒருவேளை அது உங்கள் இலக்குகளை எழுதுவது. செயல் சிறியது, ஆனால் ஒழுக்கம் தடுக்க முடியாதது. நீங்கள் கைசனை பயன்படுத்தினால் சரியானதாக இருக்க அழுத்தத்தை நீக்குகிறீர்கள். நான் மீண்டும் தோல்வி அடைந்தேன் என்று நினைப்பதை நிறுத்துங்கள். அதற்கு பதிலாக நான் ஒவ்வொரு நாளும் முன்னேறி வருகிறேன் என்று நீங்கள் சொல்லத் தொடங்குகிறீர்கள். அந்த மனநிலை, தினமும் மீண்டும் மீண்டும் செய்யப்படும் அந்த சிறிய படி உந்துதல். ஒருபோதும் முடியாத இடங்களுக்கு நாங்கள் உங்களை அழைத்துச் செல்வோம்.
கைசன் தொடர்ச்சியான முன்னேற்றத்திற்கு சமம். ஒவ்வொரு நாளும் ஒரு சிறிய படி. உலகத்தரம் வாய்ந்த அமைப்புகளை உருவாக்க டொயோட்டோ போன்ற நிறுவனங்கள் பயன்படுத்தப்படுகிறது. உங்கள் வாழ்க்கை, பழக்க வழக்க, மனநிலை என்றென்றும் மேம்படுத்த இதை பயன்படுத்தலாம். இரண்டாவது விதி ஈகிகாய். உங்கள் நோக்கத்தை கண்டுபிடி. ஒழுக்கத்தை பின்பற்ற உங்களுக்கு அதிக உந்துதல் தேவையில்லை என்று நான் சொன்னால் என்ன செய்வது? உங்களுக்கு அதிக ஒழுக்கம் தேவையில்லை. உங்களுக்கு ஒரு காரணம் மட்டுமே தேவை. ஒவ்வொரு நாளும் காலையில் எழுந்திருக்கும் ஒரு வலுவான, அர்த்தமுள்ள, உணர்ச்சிபூர்வமான காரணம். அதைத்தான் ஜப்பானியர்கள் ஈகிகாய் என்று அழைக்கிறார்கள். ஈகிகாய் என்றால் என்ன? அதை உடைப்போம். ஐக்கி என்றால் வாழ்க்கை, கை என்றால் மதிப்பு. எனவே ஈகிகாய் என்பது உங்கள் வாழ்க்கை மதிப்புக்குரியதா என்பதற்கான காரணம். இது உங்கள் தொழில் மட்டுமல்ல, இது உங்கள் ஆர்வம் மட்டுமல்ல. இது நான்கு சக்தி வாய்ந்த விஷயங்களின் சந்திப்பு. ஒன்று, நீங்கள் விரும்புவது. இரண்டு, நீங்கள் எதில் திறமையானவர். மூன்று, உலகத்திற்கு என்ன தேவை. நான்கு, உங்களுக்கு பணம் கொடுக்க முடியும். நான்கையும் சரிபார்க்கும் ஒன்றை நீங்கள் கண்டுபிடிக்கும் பொழுது அதுதான் ஈகிகாய். நீங்கள் அதை கண்டுபிடித்தவுடன் ஒழுக்கம் எளிதாகிவிடும். ஏனென்றால் இப்பொழுது நீங்கள் உங்கள் வேலையை செய்ய கட்டாயப்படுத்தவில்லை. நீங்கள் தள்ளவில்லை. நீங்கள் பயின்றிருக்கிறீர்கள். ஜப்பானிய சுஷி சமையல்காரரான ஜீரோ ஓனோவின் கதையை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அவர் வெறும் சமையல்காரர் அல்ல. அவருக்கு 90 வயதிற்கு மேற்பட்டவர். அவரது உணவகத்தின் மூன்று மிச்சலின் நட்சத்திரங்கள் உள்ளன. முன்பதிவுக்காக மக்கள் மாதக்கணக்கில் காத்திருக்கிறார்கள். பராக் ஒபாமா கூட இதுதான் சாப்பிட சிறந்த இடம் சுஷி என்று கூறினார். ஆனால் இங்கே மிகவும் சக்தி வாய்ந்த பகுதி. ஜீரோ ஒவ்வொரு நாளும் சூரிய உதயத்திற்கு முன் எழுந்து 70 ஆண்டுகளுக்கு மேலாக செய்து வந்த அதே காரியத்தை செய்கிறார். சுஷியை உருவாக்குங்கள். இப்பொழுது பெரும்பாலான மக்கள் அது சலிப்பூட்டுவதாக இல்லையா, அதே அரிசி, அதே மீன், அதே செய்முறை என்று கூறுவார்கள். ஆனால் ஜீரோவுக்கு அப்படி இல்லை. ஏனென்றால் அவருடைய வேலை அவருடைய வினோதமான ஈகிகாய். அவர் ஒரு முறை பல சகாப்தங்களுக்கு பிறகும் நான் இன்னும் அதில் தேர்ச்சி பெறவில்லை என்று நினைக்கின்றேன். எப்பொழுதும் மேம்படுத்த ஏதாவது இருக்கிறது. நேற்று நான் செய்ததை விட இன்று நான் சிறந்த சுஷியை உருவாக்க விரும்புகிறேன். ஜீரோ புகழுக்காக அதை செய்யவில்லை. அவர் வெற்றியை துரத்தவில்லை. அவர் அர்த்தத்தை துரத்துகிறார். அதனால்தான் அவரது ஒழுக்கம் உடைக்க முடியாததானது. ஏன் இயற்கை ஒழுக்கத்தை உருவாக்குகிறது? உங்கள் நோக்கம் உங்களுக்கு தெரியாவிட்டால் நீங்கள் எப்போதும் ஒழுக்கத்துடன் போராடுவீர்கள். நீங்கள் உறக்க நிலையில் இருப்பீர்கள். நீங்கள் கடினமான உழைப்பதை தவிர்ப்பீர்கள். நான் நாளை தொடங்குவேன் என்று நீங்கள் கூறுவீர்கள். ஆனால் உங்களுக்கு வினோதமான ஈகிகாய் இருக்கும் பொழுது ஒழுக்கம் உள் உணர்வாக மாறும். அதை இப்படி யோசித்துப் பாருங்கள். சிப்பாய் பயிற்சி பெற உந்துதல் தேவையில்லை, ஏனென்றால் அவன் தனது நாட்டை பாதுகாக்கிறான். தன் குழந்தையை பராமரிக்க தாய்க்கு ஒழுக்கம் தேவையில்லை, ஏனென்றால் அந்த குழந்தை அவளுடைய வாழ்க்கை. ஓவியர் வரைவதற்கு கட்டாயப்படுத்த வேண்டியதில்லை, ஏனென்றால் அது அவர்கள் சுவாசிக்கும் காற்று. உங்கள் வினோதமான ஈகிகாய் நீங்கள் கண்டுபிடிக்கும் பொழுது உங்களை தள்ள வேண்டிய அவசியமில்லை. நீங்கள் விழித்தெழுந்து முன்னேற வேண்டும் என்பதால் நீங்கள் முன்னேற வேண்டும். யாரோ உங்களிடம் சொன்னதால் அல்ல, ஆனால் உங்கள் இதயம் அதை கோருவதால். ஆழமாக சொல்வோம். அதை அடையாளம் காண உதவும் படிப்படியான கட்டமைப்பை இங்கே. 1. நீங்கள் எதை விரும்புகிறீர்கள்? உங்களை நீங்களே கேட்டுக்கொள்ளுங்கள். அந்த செயல்பாடு உங்கள் நேரத்தை மறக்கச் செய்கிறது. நீங்கள் மணிக்கணக்கில் என்ன செய்ய முடியும்? ஒருபோதும் சலிப்படைய செய்ய முடியாதது. அதை பற்றி பேசும்போது உங்களை எதில் உற்சாகப்படுத்துகிறது? 2. நீங்கள் எதில் சிறந்தவர்? நீங்கள் சிறந்தவராக இல்லாவிட்டாலும் நீங்கள் எங்கு நம்பிக்கையுடன் உணர்கிறீர்கள்? எழுதுவது, கற்பிப்பது, வரைவது, வழிநடத்துவது. மக்கள் உங்களை எதில் பாராட்டுகிறார்கள்? 3. உலகிற்கு என்ன தேவை? உங்களை வெளியே பாருங்கள். நீங்கள் என்ன பிரச்சனையை தீர்க்க விரும்புகிறீர்கள்? யாருக்கு உதவ விரும்புகிறீர்கள்? நீங்கள் என்ன தாக்கத்தை ஏற்படுத்த விரும்புகிறீர்கள்? 4. உங்களுக்கு எதற்கு சம்பளம் கிடைக்கும்? நீங்கள் கிட்டார் வாசிப்பதை விரும்பலாம், ஆனால் அதை வருமானமாக மாற்ற முடியுமா? இது ஒரு நோக்கமும் சுதந்திரமும் நிறைந்த வாழ்க்கையை உருவாக்குவது பற்றியது. நான்கும் ஒன்றுடன் ஒன்று சேரும் இனிமையான இடத்தை கண்டறியவும். அது சிறியதாக இருந்தாலும், அது சரியானதாக இல்லாவிட்டாலும் அங்கிருந்து தொடங்குங்கள். ஜப்பானில் ஒகினோவா என்று ஒரு இடம் இருக்கிறது. 100 ஆண்டுகளுக்கு மேலாக வாழும் மக்கள் அதிகம் சதவீதத்தில் இதுவும் ஒன்று. ஆராய்ச்சியாளர்கள் ஏன் இவ்வளவு நீண்ட காலம் வாழ்கிறார்கள் என்று அவர்களிடம் கேட்டபொழுது, அவர்கள் முதலில் உணவு முறை அல்லது உடற்பயிற்சி பற்றி பேசவில்லை. அவர்கள் வினோதத்தை பற்றி பேசினர். ஒரு மனிதன் ஒவ்வொரு நாளும் நான் எழுந்திருக்கும் போது எனக்கு ஏதாவது செய்ய வேண்டும், உதவ யாராவது வேண்டும், வளர்க்க ஒரு தோட்டம், கொடுக்க ஒரு புன்னகை, அதனால் தான் நான் வாழ்கிறேன். இந்த மக்கள் ஓய்வு பெறுவதில்லை. அவர்கள் உட்கார்ந்து மரணத்திற்காக காத்திருப்பதில்லை. அவர்கள் கடைசி மூச்சு வரை நோக்கத்துடன் வாழ்கிறார்கள். அது மந்திரம் அல்ல, அது ஒரு ஈகிகாய் இயக்கப்படும் ஒழுக்கம். ஆனால் எனக்கு என் ஒரு ஈகிகாய் இன்னும் தெரியாது என்று நீங்கள் நினைக்கலாம். அது பரவாயில்லை. நீங்கள் அதை ஒரே இரவில் கண்டுபிடிக்க முடியாது. நீங்கள் அதை சிந்தனை, செயல் மற்றும் தைரியம் மூலம் உருவாக்குகிறீர்கள். இங்கே நீங்கள் தொடங்கலாம். உங்களை உற்சாகப்படுத்தும் விஷயங்களை இலவசமாக செய்யத் தொடங்குங்கள். புதிய திறன்கள், எழுத்து, குறியீடு, குறியீட்டு முறை, கற்பித்தல், கலை ஆகியவற்றை ஆராயுங்கள். அர்த்தமுள்ள ஏதாவது ஒன்றை தன்னார்வ தொண்டு செய்யுங்கள். நீங்கள் விரும்புவதை சுற்றி பார்க்க திட்டங்களை உருவாக்குங்கள். அர்த்தமற்றதாக தோன்றும் விஷயங்களை வேண்டாம் என்று சொல்லுங்கள். அவை முக்கியமானதாக தோன்றும் விஷயங்களுக்கு ஆம் என்று சொல்லுங்கள். மிக முக்கியமாக, பணத்தை துரத்தாதீர்கள், அர்த்தத்தை துரத்துங்கள்.
ஏனென்றால் நீங்கள் அர்த்தத்தை உருவாக்கும் பொழுது பணம் இறுதியில் பின்தொடர்கிறது. ஈகிகாய் என்பது உங்கள் வாழ்வுக்கான காரணம், உங்கள் நோக்கம், நீங்கள் விரும்புவதை நீங்கள் எளிதில் சிறந்தவர், உலகத்திற்கு என்ன தேவை மற்றும் நீங்கள் எதற்காக பணம் பெற முடியும் என்பதை ஒருங்கிணைக்கிறது. நீங்கள் ஒரு ஈகிகாய் கொள்கையுடனான வாழும் பொழுது ஒழுக்கம் இனி ஒரு போராட்டமாக இருக்காது. இது உங்கள் இயல்பாக மாறும். உங்கள் ஒரு ஈகிகாய் கண்டுபிடி. நீங்கள் மீண்டும் ஒருபொழுதும் வெறுமையாக எழுந்திருக்க மாட்டீர்கள். இதுதான் ஜப்பானியர்களின் ஒழுக்கம். இது பற்றி, இது கண்டிப்பாக இருப்பது பற்றியது அல்ல, இது மிகவும் முக்கியமானவற்றுடன் இணைந்திருப்பது பற்றியது. இந்த கருத்தை நீங்கள் இன்னும் ஆழமாக புரிந்து கொள்ள விரும்பினால், நோக்கம், ஆர்வம் மற்றும் சக்தி வாய்ந்த தினசரி ஒழுக்கம் கொண்ட வாழ்க்கையை உருவாக்குவதில் நீங்கள் தீவிரமாக இருந்தால் அந்த வீடியோவை பாருங்கள்.